Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com. கொத்தவரங்காயின் குணங்கள். கொத்தவரங்காயை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் அது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இரத்த சோகை இருப்பவர்கள் கொத்தவரங்காய் சாப்பிட்டால் இரத்த பற்றாக்குறையை நீக்கி உடலை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து உடம்பில் உள்ள தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகின்றது. சர்க்கரை மற்றும் கொழுப்பை குறைக்கும் சக்தி கொத்தவரைக்கு உள்ளதால் கொத்தவரங்காயை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். கொத்தவரங்காயில் இரும்பு சத்து, calcium, phosphorus, vitamin A, B, C நிறைந்துள்ளது. இரத்த அழுத்தம் உள்ளவர்களும் நீரிழிவு நோயாளிகளும் இரத்த சோகை உள்ளவர்களும் கொத்தவரங்காயை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். கர்ப்பிணிகளுக்கு தேவையான இரும்பு சத்தும் போலிக் அமிலமும் சுண்ணாம்பு சத்தும் கொத்தவரையில் அதிகமாக உள்ளது. கொத்தவரங்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வதால் இரத்த ஓட்டம் சீர்பெற உதவுகிறது. வாயு தொல்லை உள்ளவர்களும் பத்தியம் இருப்பவர்களும் நோயாளிகளும் கொத்தவரங்காயை தவிர்க்க வேண்டும். கொத்தவரைக்கு சிறுநீரை பெருக்கும் குணம் உள்ளது. மேலும் தேக சூட்டை அதிகரிக்கும் குணம் இதற்கு உள்ளதால் கொத்தவரங்காயை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். கொத்தவரங்காயின் கெட்ட குணங்களை போக்க இதனுடன் தேங்காய், பருப்பு, இஞ்சி, சீரகம் ஆகியவற்றை சேர்த்து சமைக்க வேண்டும்.